Hi friends, welcome to my channel. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா meesho prodect unboxing video தான். ரெண்டு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த ப்ராடக்டோட ப்ரைஸு, ப்ராடக்டோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு ப்ராடக்ட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட்டு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கா இல்லையான்னு பார்த்து கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க ஃபஸ்ட்டு பார்சல் ஓப்பன் பண்ணிக்கலாம். சிசர் வச்சு கட் பண்ணி எடுக்கலாம். சிசர் வச்சு கட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் பாட்டு. இந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சது எனக்கு. மொத்தம் அதில் 8 பார்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு, ரொம்ப குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 122 ருபீஸ். ப்ரைஸ் ஒர்த்து தான். கீழே இருக்க பாட்டெலாம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. Green colour, green with yellow, pink colour, yellow colour, green with white colour, orange colour, violet colour, yellow with white colour. 8 கலருமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 8 பார்ட்ஸுமே டிஃப்ரெண்ட் ஷேப்பில் ஃப்ளார்ஸ் கொடுத்துருக்காங்க.
Second product open பண்ணி பார்க்கலாம் வாங்க. இந்த பார்சல் வந்து wooden box. Colour brown கலரில் 3 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலரில் யானை சுற்றிலுமே ஒட்டியிருக்காங்க. பெரிய சைஸு, அதுக்கு கொஞ்சம் சிறுசு, அதுக்கும் ரொம்ப ஸ்மால் சைஸு, மொத்தம் 3 சைஸ் கொடுத்துருக்காங்க. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த ப்ராடக்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கும் 538 ருபீஸ். இந்த ப்ரைஸ்க்கு இந்த ப்ராடக்ட் ஒர்த்து தான். நல்லா ஸ்ட்ராங்கான உட்டு தான். கோல்டன் கலர் யானை ஒட்டியிருக்காங்க. இந்த பாக்ஸில் லாக் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உள்ளே வந்து ரெட் கலரில் சாஃப்ட் கிளாத்தில் ஒட்டியிருக்காங்க. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜுவல்ஸும் வச்சுக்கலாம், மணி சேவிங்ஸும் பண்ணிக்கலாம். மரப்பெட்டியில் வந்து ஜுவல்ஸு பணம் எது சேர்த்தாலுமே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரௌன் கலரில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு ப்ராடக்ட்டுமே இந்த ப்ரைஸ்க்கு ஒர்த்து தான்.
இந்த ரெண்டு ப்ராடக்ட்டு தான் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில்.